தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவாகிய மூலைக்கல். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாயிருக்கிறார். மூலைக்கல் என்பது ஒரு கட்டிடத்தின் இரண்டு சுவர்கள் இணையும் இடத்தில் மூலையில் வைக்கப்பட்ட பெரிய கல் ஆகும். ஆன்மீக வீடாகிய சபையின் மூலைக்கல் என்று இயேசு கிறிஸ்து அழைக்கப்படுகிறார். அந்த கிறிஸ்துவாகிய மூலைக்கல் மேல் நாம் கட்டப்படும்போது அசையாது உறுதியாய் நிலை நிற்க முடியும். உலக வாழ்வில் காற்று போன்ற கஷ்டங்கள், கடல் போன்ற அலைகள் வந்தாலும் நாம் அவருடைய கட்டளைகளும் கற்பனைகளும் உறுதியாய் குலுங்கி போகாமல் வாழச் செய்கிறது. ஆண்டவர் 5 வகையான ஊழியங்களை நம்முடைய சபைகளுக்கு கொடுத்திருக்கிறார். அவைகளில் அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளும் அஸ்திபாரங்கள் அல்லது அடித்தளம் என்று வசனம் கூறுகிறது. நாம் கண்மலையாகிய கிறிஸ்துவும் அப்போஸ்தல ஊழியத்திலும் தீர்க்க தரிசன ஊழியத்திலுமே சபையை கட்டி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி வருகிறார். எனவே அவருடைய இரத்தத்தால் வீண்டெடுக்கப்பட்ட நாமும் அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலை கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள் என்று வேதவசனம் கூறுகிறது. பிரியரே, பழைய ஏற்பாட்டு காலத்தில் தீர்க்கதரிசிகள் மூலமாக தன்னுடைய வார்த்தைகளை வெளிப்படுத்தினார். பெரிய சிறிய தீர்க்கதரிசிகளை பற்றி நாம் வேதத்தில் அறிந்து கொள்ள முடிகிறது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் அப்போஸ்தலர்கள் மற்றும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் தன்னுடைய வார்த்தையை வெளிப்படுத்தி இருக்கிறார். நாம் எல்லாரும் இந்த அப்போஸ்தல தீர்க்க தரிசன அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டு மாளிகைகளாக இருக்கிறோம். இந்த உண்மையை உணர்ந்து கொள்ளாதவர்கள் பேதுருவை போல, ஆண்டவரே, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுவோம். நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று கூறுகிறார். நம்மையும் தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஆமீன். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி சுவாமி. நாங்களும் உம்முடைய மூலைக்கல்லாகிய உம்மிலே கூட்டி கட்டப்பட்டவர்களாய் இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.